காணிகள் வீடுகள் விற்பனை சம்பந்தமான பதிவு. நான் உங்கள் விதுஷன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொக்கணை வீதி, அதாவது ஊரெழு அம்மன் கோயிலுக்கு முன்பக்கமாக இருக்கிற பொக்கணை வீதியால் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்குறதுக்காக வந்து நிற்கிறோம். இந்த காணியானது எது கிட்டே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உரும்புராய், அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து பார்க்க யாழ்ப்பாணம் உரும்பிராய் ஊரெழு, யாழ்ப்பாணம் உரும்பிராய் மடத்தடியை தாண்ட அம்மன் கோயில் போகிறதுக்கு முதல் பொக்கணை வீதி என்று இறங்குது. அந்த வீதியால் ஒரு 500 மீட்டர் தூரம் வரை தான் இந்த காணி அமைய பெற்றிருக்கிறது. பலாலி ரோட்லேருந்து சரியாக 500 மீட்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி அமையப்பெற்று காணப்படுகிறது. இந்த காணியை பார்க்குறதுக்காக ஃபுல்லாக ஒரு தேர் ரோட்டால் அப்படியே போக ஒரு பெண்ட் ஒன்று திரும்புது. அதில் இடது கை பக்கம் திரும்பி நாங்கள் போக இந்த காணிக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதிலோடு சேர்ந்த இந்த காணி தான் இப்போதைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா மெயின் தேர் ரோடு, அதில் கரண்ட் வயர் போய்கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய 12 அடி பாதை. அதில் இந்த மதில் சுத்து மதில் அடிக்கப்பட்ட காணிக்கு அடுத்ததாக ஒரு பக்க மதில் எல்லையாக கொண்ட இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் எல்லை பாருங்கள், தொங்கல் வரைக்கும் கிட்டத்தட்ட 10 20 30 40 50 60 70 80 90 அடி, அதாவது மதில் 90 அடி கிட்ட ஒரு பக்கம் மதில் இருக்குது. மற்ற பக்கம் எல்லை தூண் போட்டிருக்கு பாருங்கண்ணா. நீங்கள் சொன்னால் வேலி அடைக்கணும், மற்ற பக்கம் எல்லாம் தூண் மட்டும் எல்லைகளாக போடப்பட்டிருக்கு. இந்த காணி தான் இப்போதைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த காணின்ற அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3.6 பரப்பு, கிட்டத்தட்ட 3 பரப்பும் 10.92 குழியும் காணப்படுகிறது. இந்த காணி தான் இப்போ எங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சம் 2 காணி தள்ளி ஒரு முருகன் கோயிலும் அமைய பெற்றிருக்கிறது. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் கோயிலுக்கு பின்பக்கத்தால் வர்ற பாதையும் இந்த பாதையோட ஜாயிண்ட் ஆகுது. இதுக்கு முன்னுக்கு ஒரு காணி, இதோடு சேர்ந்த காணிகள் தான் பிரிக்கப்பட்டு விற்கப்பட்ட காணிகள். இந்த முன்காணி சுத்துமதில் போட்டு தோட்டமாக பாவிக்கப்படுகிறது. இது ஃபுல்லாகவே சிவப்பு, அதாவது செம்மண் காணி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணறு இருக்குது. கிணறு நல்லா வடிவாக புதுசாக கட்டப்பட்டிருக்குது. டக்கண்டு காணி காட்ட வந்த அண்ணா சொன்னார், கிணத்தை எட்டி பாருங்கள், கிணத்துக்கு நிறைய தண்ணி நிற்குதுண்டு. அப்போ நானும் ஒரு எட்டி பார்த்தேன். எட்டி பார்த்துட்டு அவர் நக்கலாக சொன்னார், கிணத்துக்கு தண்ணி நிற்காம என்ன தவளையாக நிற்குமென்னு சொல்லி நக்கலாக கேட்டார். நான் சொன்னேன், கிணத்துக்கு தண்ணி நின்றா தான் தவளையை நிற்குமென்னு சொல்லி அவரை நக்கல் கதைக்கு ஒரு எண்டு காட்டை போட்டுட்டு அப்படியே காணியை சுற்றி பார்க்க வலிக்கிட்டேன். அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இந்த கிணறு கிட்டத்தட்ட எவ்வளோ முடியுமான்னு கேட்டேன். அந்த அண்ணா சொன்னேன், அளவு திட்டத்தின்படி பார்த்தா கிணறு இப்போ கட்டணும்னு சொன்னான்னா 5 லட்சம் முடியும்னு சொன்னார். அப்படியா, இந்த 3.6 பரப்புக்கு எவ்வளோ முடியும் அண்ணையா, மொத்தமாக ஏன் அவையில் விற்கணும்னு சொல்லி கேட்டேன். தம்பி எல்லாருக்கும் காசு தேவை தான், இப்போ அவசரமாக கொடுக்க போகிறார் இவர். இப்படியே என்ன விலையண்ணா கிணத்தோடு என்று கேட்டால் அவர் சொன்னார், அப்படியே 50 லட்சம்னு சொல்லி. இந்த காணியை உடனே வாங்கணும்னு சொன்னால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த காணியை ஃபுல்லாக சுற்றி பார்த்து இந்த காணியை வாங்கிக் கொள்ளுங்க.